பாம்கோ ஊழியர்களுக்கு எப்போதுமே நிலுவை இல்லாத சம்பளத் தொகையை வழங்குவது திமுக ஆட்சி மட்டுமே. புதிதாக சிவகங்கை மாவட்ட பாம்கோ தோமு சங்கத்தின் மாவட்ட தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்ட சேர்மன் சேங்கை மாறன் பெருமிதம். சிவகங்கையில் இன்று மதியம் மாவட்ட நுகர்வோர் கூட்டுறவு மொத்த பண்டகசாலை பாம்கோ தோமு சங்கத்தின் பேரவை கூட்டமானது துணைத் தலைவர் சரவணன் தலைமையில் நடைபெற்றது. பாம்கோ சங்கத்தின் செயலாளர் நாகராஜ் அனைவரையும் வரவேற்று வரவேற்புரையாற்றினார். பல முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு ஏனைய நிர்வாகிகள் ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டனர். இறுதியில் மாவட்ட பாம்கோ சங்கத்தின் தலைவராக சேங்கை மாறன் ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அப்போது பேசிய தலைவர் சேங்கை மாறன் சங்கத்தின் நோக்கம் பற்றியும் கடந்த 10 ஆண்டுகளில் எவ்வாறு வீழ்ச்சியில் கிடந்தது, ஊழியர்களது சம்பளத்தையே வழங்க முடியாத சூழ்நிலையில் தான் நிலவி வந்தது. ஆனால் தற்போது சூழல் அப்படியில்லை. மாறாக ஊழியர்களின் சம்பளத்தை தாண்டி லாபத்தையும் ஈட்டி உள்ளதாக பெருமிதம் தெரிவித்தார்.
அண்ணன் மதிப்பிற்குரிய சேங்கை மாறன் அவர்கள் தலைமை ஏற்று தரும்படியும், அதே போல முன்னிலை நம் சிவகங்கை நகர்கழகத்தின் நகர்கழக செயலாளரும் சேர்மனுமாகிய அண்ணன் ஆனந்த் அவர்களும், அதே போல வடக்கு ஒன்றிய செயலாளரும் அண்ணன் முத்துராமலிங்கம் அவர்களும், அதே போல சட்ட வழக்கறிஞருமான நமது சங்க ஆலோசகருமான அண்ணன் மதிப்பிற்குரிய ஆதி அழகர்சாமி அண்ணன் அவர்களையும் முன்னிலை ஏற்று இந்த சிறப்பான கூட்டத்தினை வழிநடத்தி செல்லும்படி கேட்டுக்கொள்கிறேன். அதே போல நமது பண்டகசாலையில் ஒன்பது தாலுகாக்கள் உள்ளன. ஒன்பது தாலுகாவிலும் வருகை தந்திருக்கிற அனைத்து உறுப்பினர்கள், நிர்வாகிகள் மற்றும் இன்னும் வந்து கொண்டிருக்கிற நிர்வாகிகள் அனைவரையும் வருக வருக என நமது தொமுச சார்பாக வரவேற்கிறேன்.
நல்ல நேரத்தில் இன்று அண்ணன் சேங்கைமாறன் அவர்களை நம் தலைவராக பொறுப்பேற்பதற்கு நாமெல்லாம் கொடுத்து வைத்தவர்கள் என்றால் இருக்க வேண்டும். ஏனென்றால் இப்பொழுது என்ன கிடைக்காது அப்படின்னு நீங்க சொல்லி சொன்னா அவர் அதை நினைச்சு வச்சா விட மாட்டார். தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்கத்துல வந்து நான் அவரை வந்து இப்ப 40 ஆண்டுகளுக்கு அவரோட தொடர்பு இருக்கேன். அதுல எனக்கு இந்த பொறுப்புக்கு காரணமா இருந்தது அவர்தான். நான் இன்னைக்கு ஒன்றிய செயலாளர் இருக்கேன் அப்படின்னு சொன்னா, அவர் மாவட்ட செயலாளர் இருந்தாலும் அதை தயக்கத்துள்ள சூழ்நிலையில முத்துராமலிங்கத்தை தேர்வு பண்ணுங்க அப்படிங்கிறத சொன்னதுக்கு என்ன இந்த இடத்துக்கு கொண்டு வந்ததை நான் என்றைக்கும் மறக்க மாட்டேன். அதனால அண்ணனை பொறுத்தளவுல சரி, அது அரசியலா இருந்தாலும் சரி, தொழிலாளர்களா இருந்தாலும் சரி, அது பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி செயல்படுறதில்ல அவர் மாதிரி இந்த சூழ்நிலை யாரும் சொல்ல முடியாது. அது மேடை பேச்சா இருந்தாலும் சரி, அரசியல் மேடையா இருந்தாலும் சரி, அரசு ஊழியர்கள் மேடையா இருந்தாலும் சரி, அவருக்குன்னு ஒரு தனி பாதையை வளர்த்து வச்சிருக்காரு. நல்ல நேரத்துல, நல்ல தகுதியான நேரத்துல நம்ம தேர்வு செய்திருந்தோம். நமக்கு கிடைத்த வரப்பிரசாதத்தையே நம்ம நினைக்கணும். அதே சமயம் அண்ணன் அழகர்சாமியா இருந்தாலும் சரி, உங்களுக்கெல்லாம் ஊக்குவிக்கிறதுக்கு நமக்கு ஒரு நல்ல சிறந்த ஆலோசகர். அந்த ஆலோசகர் அண்ணன் சேங்கமாறன், அந்த அமித்ஷா அவர்கள் பின்பற்றி நாமெல்லாம் செயல்படுவோம் என்று சொல்லி அவர்களுக்கு அனைத்து தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகளுக்கும் அனைத்து உறுப்பினர்களுக்கும் என்னுடைய நான் சார்ந்திருக்கின்ற வடக்கு ஒன்றிய கழகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஏன் என்று சொன்னால், நான் தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் நான் பணியில் சேருவதற்கு முன்பாக நானும் கூட்டுறவு சங்கத்தில் பணிபுரிந்து, கூட்டுறவு சங்கத்தில் நான் நியாய விலைக்கடையில் சேர்மனாக இருந்து, பின்பு அங்குள்ள ஸ்டோரில் ஏடிஎம்மாக இருந்தேன். அதன் பிறகுதான் என்னுடைய பணியை ராஜினாமா செய்து நம்முடைய கழகத்தின் உதயசூரியன் சின்னத்தில் நான் முன்பு இருந்த கோவில்பட்டி நகரத்தில் போட்டியிட்டு ஒரு 8 வாக்கு வித்தியாசத்தில் தோற்று போனேன். அதன் பிறகு நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் என்றும் நம்முடைய தொண்டனை விட்டுக் கொடுக்காது என்பதற்கு எடுத்துக்காட்டுதான் நான். ஏனென்றால் ராஜினாமா பதவி எலெக்ஷன் நின்ற பிறகு அந்த தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளராக இருந்த அண்ணன் பெரியசாமி அவர்கள் எனக்கு தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் பணி வாங்கி கொடுத்தார். ஏன் இதை சொல்கிறேன் என்றால், நம்முடைய தொழிற்சங்கம் என்பது மிகவும் வலிமையான சங்கம். நமது தொழிற்சங்கத்தினுடைய காரியங்கள் அனைத்தும் நம்முடைய கழகத்தையும் நம்முடைய திராவிட மாடல் நாயகர் நமது முதல்வர் அவர்களையும் அனுமதித்துக் கொள்ளப்படுகிறது. ஏன் என்று சொன்னால், இங்க இருக்கிற நியாய கடைகளில் நமது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் டைம்ஸ்கேல் வழங்கப்பட்டது. தொடர்ந்து நமது கூட்டுறவுக்கு, கூட்டுறவு நியாயக்கடை கான்கிரஸ் தொடர்ந்து நம்முடைய கழக ஆட்சியில் தான் சிறப்புற செயல்பட இருக்கிறது.